சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. செங்கோட்டையனுக்கு அடித்த அதிர்ஷ்டம், எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுகவில் ஓரம் கட்டப்பட்டு விட்டார். செங்கோட்டையன் அவர்கள் நேற்று மதுரையில் முப்பது நிமிடங்கள் பிரதமர் மோடி அவர்களை சந்தித்து ரகசியமான சில முக்கியமான தகவல்களையும் பெற்றுள்ளார். அதிமுக இன்னும் பதிமூன்று மாதங்களில் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் சட்டப்பேரவை தேர்தலை எதிர்கொள்ளும் என்று பரவலாக பேசப்பட்டு வந்த நிலையில், நாம் ஏற்கனவே கூறியபடி எடப்பாடி பழனிசாமி அதற்கு தகுதி கிடையாது, அவரது பதவி பறிக்கப்படும். அதிமுகவில் எவ்வளவு செல்வாக்கு இருந்தாலும் தேர்தல் நேரத்தின் பொழுது எடப்பாடி பழனிசாமியின் பதவி பறிக்கப்படும் என்பதை நாம் ஏற்கனவே வீடியோ மூலமாக பதிவு செய்திருந்தோம். தற்பொழுது செங்கோட்டையன் அவர்கள் அதை உறுதி செய்துவிட்டார். செங்கோட்டையன் அவர்கள் டெல்லிக்கு செல்வதும் பிரதமர் மோடி அவர்களை சந்திப்பதும் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு எதிராக செங்கோட்டையன் அவர்கள் நடத்தக்கூடிய நிகழ்ச்சிகளில் அவருக்கு இணையான புகைப்படங்களை கட்டவுட்டில் வைப்பதும் என்ற அனைத்து தகவல்களையுமே முரணாகவே இருக்கிறது எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு எதிராக. அதிமுகவை பொறுத்தளவிற்கு என்றைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செங்கோட்டையன் பதவியில் கை வைத்தாரோ, அதாவது ஒட்டுமொத்த திராவிட முன்னேற்றக் கழகம்தான் நமக்கு எதிரியாக இருக்கிறது என்பதை தொண்டர்களும் தலைவர்களும் இதுவரை வைத்திருந்தார்கள். ஆனால் எடப்பாடி பழனிசாமியோ நமது எதிரி ஓபிஎஸ், வைத்திலிங்கம், சசிகலா, டிடிவி தினகரன் என்பதை கூறுவது சரியா? பாஜகவுடன் கூட்டணி வைப்பது உறுதியாகிவிட்டாலும் அண்ணாமலை பதவி மாற்றப்படக்கூடிய வகையில் எடப்பாடியின் காரியத்தால் மட்டும்தான் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது. செங்கோட்டையன் தலைவராக பொறுப்பேற்றால் அதிமுக ஒன்றிணையும், அண்ணாமலையும் கூட மீண்டும் பாஜகவின் தலைவராக பொறுப்பேற்று விடலாம் என்பதை மையமாக கொண்டுதான் பாஜக தற்பொழுது செங்கோட்டையனை வைத்து காய் நகர்த்துகிறது. இது பாஜகவின் சூழ்ச்சி என்றாலும் அதிமுகவிற்கு இது நல்லதுதான். ஏனென்றால் செங்கோட்டையன் அவர்கள் எம்ஜிஆர் காலத்தில் இருந்து அரசியலில் இருக்கக்கூடியவர். அதிமுகவில் அவருக்கு பதவி கொடுக்கப்பட்ட போதிலும் சரி, அவருக்கு பதவி பறிக்கப்பட்ட போதிலும் சரி, திமுகவால் விலை பேசப்பட்ட போது கூட திமுகவிற்கு செல்லாமல் பதவி இல்லாமலும் அதிமுகவில் பயணித்தவர். ஜெயலலிதா அவர்களுக்கு நெருக்கமானவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. குறிப்பாக கோபிச்செட்டிப்பாளையத்தில் என்றைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செங்கோட்டையனின் பதவியில் கை வைத்தாரோ அன்றிலிருந்து தான் செங்கோட்டையன் அவர்கள் கடும் கோபத்திற்கு ஆளானார். அதிமுகவை ஒன்றிணைக்கும் வழியில் தீவிரமாக இறங்கினார். ஓபிஎஸ் உடனும் சசிகலாவுடனும் ரகசியமாக போனிலும் பேசினார். எடப்பாடி பழனிசாமி அவர்களது கண்முன்னாலே சட்டப்பேரவையிலும் ஓபிஎஸ்க்கு அருகாமையில் இருந்துள்ளார். தற்பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு தெரியாமலா செங்கோட்டையன் அவர்கள் மோடியை சந்தித்தார் என்று கேட்டால் அவருக்கு தெரியும். ஆனால் அவரிடம் எந்த ஒரு அனுமதியும் பெறவில்லை. நான் ஏன் எடப்பாடியிடம் அனுமதி பெற வேண்டும்? பொதுச் செயலாளராக எத்தனை வெற்றியை அவர் பெற்றார் என்ற கேள்வியை அவரது ஆதரவாளர்களிடம் கூறியுள்ளார்.